ஐயா, லாக்கப்ல இருக்க 3 பேரையும் நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன் கூட்டு போய் விசாரிக்கிற விதமா விசாரிச்சு 2 நாள்ல திருப்பி அனுப்பிடுறோம். இந்தாங்க அதுக்கான லெட்டர்.
யோ அருணாச்சலம், ஒரு கேஸ் விசாரிக்கவே உனக்கு 2 நாள் தேவைன்னா இவனுங்க மேல இந்த ஸ்டேஷன்ல 3 கேஸ் இருக்கு. அதை எத்தனை நாள் விசாரிக்கிறது?
எத்தனை நாள் வேணாலும் விசாரிங்க சார், அது உங்க இஷ்டம்.
யோ, அதுக்கு சொல்லலையா, சூட்டோட சூடா அவங்கள்ட்ட விசாரிச்சாதான் விஷயத்தை வெளியில கொண்டு வர முடியும்.
சார், என் சட்டையில இருந்த 2 பட்டை காணாம போக காரணமா இருந்த அந்த 3 பேர் முதுகுலையும் தலா 2 2 பட்டை போட்டா தான் என் மனசு ஆறும் சார்.
பாஸ், இனிமே என்னால பொறுக்க முடியாது.
என்ன பண்றதுமா, இங்க லேடிஸ் பாத்ரூம்லாம் இல்லையே.
ஐயோ, என்னால உண்மையை சொல்லாம இருக்க முடியாது.
சார், நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல இவங்களுக்கு கொடுக்கிற அடி உதையில உள்ளத உள்ளபடி கக்கிடுவானுங்க. அப்புறம் ஒட்டு ஒத்தமா அள்ளி கொண்டு போட்டுறேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
பாஸ், நம்மள நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு கூட்டு போறாங்களே, உயிரோட திரும்பிடுவோமா?
எப்படிடா, அங்கதானே ரூபர்ட் இருக்கான், நம்மளை பார்த்து பார்த்தா பிக்காம விட மாட்டானே.
நோனா அருணாச்சலம், ஏன் ஸ்டேஷன்லயே வந்து என்னையே ஏமாத்தன இவனுங்களை நானும் முறைப்படி விசாரிக்கணும். அப்பதான் என் மனசு ஆறும்.
அருணாசலம் செய்தா என்ன, ஆண்டவன் செய்தா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதான்.
என்னையா சொல்ற?
சார், அருணாசலங்கிற ஏட்டு விசாரிச்சா என்ன, ராமச்சந்திரங்கிற ஆண்டவன் விசாரிச்சா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். அதுதான் சொன்னேன்.
பாஸ், முறைப்படி விசாரிக்கணும் முறைப்படி விசாரிக்கணுங்கிறாங்களே, அப்படியே என்ன பாஸ்?
டேய், போலீஸ் ஸ்டேஷன்ல விதிமுறைகள் மட்டும் இல்லடா, பல அடிமுறைகளும் இருக்கு. அவை முறையே பின்வருமாறு: ஏரோப்ளேன் கட்டி அடித்தல், லாடம் கட்டி அடித்தல், தலையில் தண்ணி ஊத்தி அடித்தல், நகற்கண்ணில் ஊசி குத்துதல், தவள விட்டு அடித்தல், ஓட விட்டு அடித்தல், உருள விட்டு அடித்தல், குப்புற படுக்க போட்டு அடித்தல், பூட்ஸ் காலால் உதைத்தல், இப்படி பல முறைகள் இருக்குடா. இதுல ஏதாவது ஒன்னையும் பயன்படுத்தலாம், ஒவ்வொன்னாவும் உன் மேல பயன்படுத்தலாம். எப்படி வசதி?
சார், எனக்கு ஒரு ஐடியா. இவங்க 3 பேரையும் நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருவோம். அங்க வச்சு நீங்களும் நுங்கம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் ரூபர்ட் ஐயாவும் மாத்தி மாத்தி இவங்களை விசாரிங்க. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, பழிய நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல போட்டுடலாம். நாம எஸ்கேப் ஆயிடலாம் பாருங்க.
பாஸ், மாத்தி மாத்தியா, மாத்து மாத்துன மாத்தியா?
ஏன்டா கேட்க மாட்டேன்? ஒரு ஸ்டேஷனுக்குள்ள போனாலே உயிரோட திரும்புறது கஷ்டம். இவனுங்க ஸ்டேஷன் விட்டு ஸ்டேஷன் ஷிஃப்டிங்ல அடிக்க போறாங்க போல தெரியுது. ஆஹா, பரலோகத்துக்கு நம்மளுக்கு ஃப்ரீயா பாஸ்போர்ட் எடுத்துட்டாங்க பார்ட்னர்ஸ்.
போங்க பாஸ், ஆபீஸ்ல மட்டும் நீங்க பாஸ், நாங்க அசிஸ்டன்ட். அடி வாங்கறதுக்கு மட்டும் பார்ட்னர்ஷிப்பா? உங்க பார்ட்னர்ஷிப்பே எங்களுக்கு வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லாதே.
சார், நீங்க நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு போய் விசாரிக்கிறத இன்ஸ்பெக்டர் ரூபர்ட் ஐயாவே தடுக்க முடியாதுன்னு.
அது எப்படி?
சார், இந்த 3 பேர் பேர்லயும் ரெக்கார்ட்ஸ் என்னதா, இந்த ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் இருக்கு, அந்த ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த ஏரியாவிலையும் திருடி இருக்காங்க, அந்த ஏரியாவிலையும் திருடி இருக்காங்க. ஆக இந்த ஸ்டேஷன்லையும் விசாரிக்கலாம், நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்லையும் விசாரிக்கலாம், 2 பேரும் சேர்ந்து விசாரிக்கலாம்.
சார், நாங்க ஒன்றும் இந்த ஸ்டேஷன்ல ரெக்கார்ட்ஸ் திருடல. நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல கூட முறைப்படி தான் ரெக்கார்ட்ஸ் வாங்கணும்.
நாயே, உங்களை இல்லை சார், அந்த நாயே.
யோ
என்னடா சொன்ன, என்னடா சொன்ன? முறைப்படி ரெக்கார்ட்ஸ் வாங்கினியா?
ரெக்கார்ட்ஸை நாங்களாம் எடுத்துக்கிட்டோம்.
படவா ராஸ்கல், இந்த பயலை விட்டு கமிஷனர் மாதிரி போன் பண்ணி என்னையே ஏமாத்திட்டியடா, என்னையே ஏமாத்திட்டியா பாவி.
யோ அருணாச்சலம், கதவியா உடஞ்சிட போகுது.
ஏன் வேதனை எனக்குயா?
என்ன சிக்னல் பண்ற? சிக்னல்லாம் பழக்கடையை எடுத்தீங்க, லாக்கப்ல வாங்கணும்னு நினைச்சே.
சார், நான் போன்ல கமிஷனர் மாதிரி அவனை மிமிக்ரி தான் பண்ண சொன்னேன். அவன் மிரட்டினானா அதுக்கு நானா சார் பொறுப்பு? அவனெல்லாம் எனக்கு சரியாவே தெரியாது சார்.
பாத்தீங்களா சார், சும்மா ஒரு வார்த்தை போட்டதுக்கே உண்மையை உளறி கொட்டிட்டானே. நீங்களும் ரூபட்டையாவும் மாத்தி மாத்தி போட்டீங்கன்னு வச்சீங்க, உண்மையை ஒண்ணு விடாம கைக்கிடுவான் சார்.
சும்மா மிரட்டாதீங்க மிஸ்டர் அருணாச்சலம். நான் ஒன்றும் சாதாரண டிராவல் ஏஜென்சி வச்சு நடத்தல, டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு சிபிஐல கூட பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்காங்க.
எப்ப பாஸ் திறந்தீங்க?
நேற்று நைட்டு திறந்தேன்டா. எங்க பேக்ரவுண்டே வேற, ஜாக்கிரதை.
யோ அருணாச்சலம், இவ்வளவு துணிச்சலா பேசுறாங்களே, வெயிட்டான பேக்ரவுண்ட் ஏதாவது இருக்குமோ?
இப்ப பாருங்க அவனுக்கு பேக்ரவுண்ட கிழிச்சிடுறேன். ஏண்டா சின்ன பசங்களை கடத்திட்டு போய் அவங்க கிட்னியை அறுத்தா வைக்கிறீங்க?
கிட்னியா? முதல்ல ரெக்கார்டு திருடணும் நீங்க, இப்ப கிட்னியை திருடணும்னு சொல்றீங்க.
சார், எங்க மேல அபாண்டமா பழி போடாதீங்க. இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. இவ மாரியம்மன் கோயில்ல போய் மண்ணவாரி தூத்துனா உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் ஒரு கை ஒரு கால் இழுத்துக்கிறோம். ஆமா.
வாய மூடுறா. சார், உன்னை கவனிச்சிங்களா? இந்த 3 பேரும் சேர்ந்து நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல எந்த குழந்தையோட ரெக்கார்ட்ஸை திருடினாங்களோ அதே குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்டை ஸ்கூல்ல இருந்து திருடி இருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? குழந்தையோட வயசுக்கும் அந்த கிட்னியோட விலைக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கு சார்.
ஏய் அருணாச்சலம், கிட்னியில கூட 5 வயசு, 7 வயசு, 10 வயசுன்னு வெரைட்டி இருக்கானே
சார்? உங்களுக்கு முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல கிட்னி ஈஸியா கிடைச்சிருது சார். ஆனா உயிரோட இருக்க குழந்தையோட கிட்னி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சார், நாங்க கிட்னி திருடுறதுக்காக ஒன்னும் ரெக்கார்ட் திருடல.
அப்புறம் எதுக்காடா குழந்தைங்க ரெக்கார்ட்ஸ் திருடுனீங்க?
That is personal matter.
Personal மேட்டரா? சரி, பெர்சனலாவே கேள்வி கேட்கிறேன். இப்ப குழந்தையோட கிட்னி விலை ரொம்ப ஹை ரேட்டாமே, எவ்வளவு விலைக்கு போகுது? 50,000மா, 60,000மா, 70,000மா?
சார், உண்மையை சொன்னா என்னை வெளியே விட்டுறீங்களா? நான் 6 மணிக்கு வீட்டுக்கு போகணும் சார்.
உண்மையை சொல்லு, அடுத்த நிமிஷம் விட்டுறேன்.
சார், நானும் அப்ரூவல் ஆயிடுறேன், என்னைய விட்டுருங்க சார்.
ஓகே.
ஏண்டா அப்ப நான் மட்டும் என்ன இழிச்ச வாயினாடா? ஹலோ, நானும் உண்மையை சொல்றேன், என்னையும் வெளியே விட்டுருங்க.
Not okay. நீங்க 3 பேருமே அப்ரூவ் ஆயிட்டா நான் யாரு பேர்ல கேஸ் போடுறது, யாரை உள்ள தள்ளுறது? நான் உன்னை விடவே மாட்டேன், உன்னை ஜெயில தள்ளியே தீருவேன்.
சார், அப்படின்னா குவார்டர் வாட்டராவது கொடுங்க சார். குடிக்க தண்ணி கொடுங்க சார், ரொம்ப தாகமா இருக்கு சார். தண்ணி கொடுங்க சார். சார், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுங்க சார், நல்லா இருப்பீங்க.
தண்ணி தானே வேணும், வாங்க கமிஷனர் சார், உங்களுக்கு தண்ணி தர்றேன். எப்படி தரணுமோ அப்படி தர்றேன். முதல்ல வெளியே வாங்க. வாங்க சார்.
தண்ணி குடிச்சிடறேன் சார்.
நான் கொடு.
கொடுங்க கொடுங்க. ஆ,
ஸ்டாப். ஏண்டா அன்னைக்கு நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்ல வச்சு என்ன சொன்ன?
குடிச்சிட்டு சொல்றேன்.
ஒரு என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவேன்னு சொன்னல.
ஆமா ஆமா.
நீ நினைச்சா என்ன ராமநாதபுரத்துக்கு மாத்த முடியும், ஆனா நான் நினைச்சா ராமநாதபுரத்தையே இங்க கொண்டாந்துருவேன்.
எப்படி?
இப்படிதான்.
ஆ, ஐயோ ஐயோ, தண்ணி.
வாங்க கமிஷனர் சார், இங்க ஜீப்பு காத்திருக்கு.
இன்ஸ்பெக்டர் இருக்காரா?
ஆ, இருக்காரு சார்.
ஆ சரி.
Good morning sir.
ஆ,
நான் அட்வொகேட் ராஜமாணிக்கத்தோட குமாஸ்தா.
ஏன் ஏன் போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்க? கோர்ட்டுக்கு போ.
Shut up.
Sir,
ஆ, இங்கிருந்தே சொல்லு.
என்னம்மா?
நாங்க குழந்தைங்க கிட்னியை கடத்தி விற்கிறதா எங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க சார்.
அது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது சார்.
முனியாண்டி விலாஸ்ல ஆஃப் பிளேட் கிட்னி ஃப்ரை சாப்பிட்டதோட சரி சார்.
நான் அட்வொகேட் ராஜமாணிக்கத்தோட குமாஸ்தா. ஐ ஆம் கிருஷ்ணாராவ். ஜாமீன் எடுக்கிறதுக்கு உண்டான பேப்பர்.
சாரி சார், இவங்க ஸ்டேஷன்ல இருந்தே ரெக்கார்ட்ஸ்லாம் திருடி இருக்காங்க. இவங்களை ஜாமீன்ல விட முடியாது.
எந்த ஸ்டேஷன்?
நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன்.
இது அமைஞ்சிக்கரை ஸ்டேஷன். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது
சார். ஸ்கூல்ல ரெக்கார்ட்ஸ் இருந்ததா இவங்க பேர்ல கம்ப்ளைண்ட் இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்க வந்து கேட்டா நாங்க என்ன சொல்றது?
நாங்கள் கோர்ட்டில் பதில் சொல்லுவோம்.
சாரி சார், இவங்களை நாங்க என்கொயரிக்காக நுங்கம்பாக்கம் ஸ்டேஷன் கூட்டு போறோம். முடிஞ்சா நீங்க அங்க வந்து ஜாமீன்ல எடுங்க.
இன்ஸ்பெக்டர், ப்ரெஷர் வேண்டான்னு பார்க்குறேன்.
யோ, எல்லா பிரஷரையும் எங்க இன்ஸ்பெக்டரே தாங்கிக்குவாரு. யோ 301 வேனே அடியா. யோ போங்கடா.
ஹலோ, ஆமா, அமிஞ்சிக்கரை போலீஸ் ஸ்டேஷன் தான்.
வீட்டு ஸ்டேஷன். நான் கமிஷனர் பேசுறேன்யா.
கமிஷனர்
சார், கமிஷனர் பேசுனதா போன்ல பேசணும்னு சொல்லியிருப்பானே. கரெக்ட் சார், எல்லாம் இந்த கோஷ்டியோட வேலை. முதல்ல இந்த கோஷ்டி வரும், அப்புறம் கமிஷனர் பேசுனதா போன் வரும். நம்பாதீங்க, டுபாக்கூர் பசங்க.
பேசாம இரு. இந்த வாட்டி இவங்களை உள்ள தள்ளிடுறேன் பாரு.
என்னையா பேச்சையா காணா?
யோ, உங்ககிட்ட ஏமாறத்துக்கு வேற ஆளை பாரு.
வேற ஆளை பார்க்கவா?
ஆமாய்யா பாரு, மரியாதையா போனை கீழே வச்சிரு. இல்ல உன் வாய்ஸை ட்ரேஸ் அவுட் பண்ணி போலீஸையே ஏமாத்துறதா கேஸ் புக் பண்ணி உன்னை உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை.
என்னையே உள்ள திருடுவியா?
யோ, நீ என்ன பெரிய கொம்பனா?
யார்கிட்ட பேசணும்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
யோ, தெரிஞ்சுதாயா பேசுறேன்.
யோ ராமச்சந்திரா, பொண்டாட்டி பிள்ளையோட என் காலில் விழுந்து கடலூர்ல இருந்து டிரான்ஸ்பர் வாங்கினியே, அதுக்குள்ள மறந்துட்டியா நீ?
சார்.
ராஜா, அலெக்ஸ், வந்தனா இவங்க 3 பேர் மேல யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
ஆமா சார்.
அவங்க 3 பேர்த்தையும் உடனே ஜாமீன்ல விட்டுரு.
Okay sir, okay.
சாயந்தரம் வீட்டுல வந்து பாரு.
சரிங்க சார். யோ, உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன்.
Thank you sir.
Mister Rao, இந்த 3 பேரையும் நீங்க ஜாமீன்ல கூட்டிட்டு போங்க.
Yes, thank you. இந்தாங்க order.
Thanks Chandru.
Sorry sir, இதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க.
Mister Ramachandran, எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுருங்க.
Yes sir. Okay sir.
அப்படியே இந்த ஆளு ராமநாதபுரத்துக்கு parcel பண்ணிடுங்க.
Okay sir. Rao sir, advocate sir கிட்ட சொல்லுங்க, கமிஷனர் தெரியாம ஏதோ ஏதோ பேசிட்டேன், உன்னையும் மனசுல வச்சுக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
Yes,
எல்லாம் இந்த தடியனால வந்த பிரச்சனை, இவனை வச்சுக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுக்கு ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத தம்பி இருந்தா அவனை மன்னிக்க மாட்டீங்களா?
உங்களை தான்.
பார்த்தீங்களா, இன்னும் அவன் அப்படிதான் இருக்கான். அவனை மன்னிச்சு விட்டுருங்க. வரட்டா ராஜா? வா வாமா.
ஆ ஆ
ராமநாதபுரத்துல பழ வண்டி இல்ல, மீன் வண்டி இருக்குல்ல.
ஆ.
பாஸ் போகும்போது எங்க போறேன்னு கேக்குறாரு.
அபசகுணமா கேக்குறார் பாஸ்.
சென்ட்ரல்ல இருந்து வேலூர் போறோம்.
போவீங்க. தொடர்ந்து இந்த பொண்ணோட ரெண்டு பேரும் சுத்தினீங்க, நிச்சயமா வேலூர் தான் போவீங்க.
ஏன் பொறாமப்படுறீங்க? உங்க ஏஜுக்கு இதே சைஸ்ல ஒண்ணு பாத்துக்க வேண்டியது தானே.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவையானது உன் பர்த் சர்டிஃபிகேட்.
என்ன ஸ்கூல்ல சேர்க்க போறீங்களா?
ஐயோ, ரேகாமாவோட பையன் பர்த் சர்டிஃபிகேட், அதுக்காக தான் வந்தேன்.
ஓஹோ,
அட்வொகேட் ராஜமாணிக்கம் தான் உங்களை ஜாமீன் எடுக்க சொல்லி அனுப்பிச்சி வச்சார்.
அதான் கொடுத்துட்டேனே உங்ககிட்ட.
யாருக்கிட்ட? எப்போ?
இப்போ மேல மேலனா மேல இல்ல, நெத்தியில கண்ணாடிக்கு மேல பாரு.
எங்க? ஆ கண்ணாடியா?
Yes, move.
Sir, white should make the first move sir. நீங்கள் தான் சார் ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணணும்.
No no, you're first.
என்ன மிஸ்டர் விஜய்சேகர், ரூல்ஸே மாத்துறீங்க?
சட்டத்தை உங்களுக்கு சாதகமாக மாத்துறது இல்லையா, அது மாதிரி தான். Yes, start.
Sir, நம்ம வாத திறமையால சில நேரம் சட்டத்தை நமக்கு சாதகமாக மாத்திக்கலாம். ஆனா இந்த சதுரங்கத்தோட சட்டத்திட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது சார்.
நிச்சயமாக மாற்ற முடியாது.
ஆமா, நிச்சயமா மாற்ற முடியாது. ரூல்ஸ் என்ன ரூல்ஸ் தான்.
இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
எதை எதிர்பார்த்தீங்க மிஸ்டர் விஜய்சேகர்?
இதுக்கு முன்னே நம்ம ஆடின கேமில் நீங்கள் ஜெயிச்சிங்க இல்லையா?
ஆமா,
ஆட்டத்தில் ஜெயிச்சா எதை கேட்டாலும் தருவீங்களான்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா?
of course
அதுக்கு நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு தெரிஞ்சாதான் நான் காய நகர்த்துவேன். சொல்லுங்க, பந்தயத்தில் ஜெயிச்சதுக்காக என்ன கேட்க போறீங்க?
sir, past is past, forget it.
But rules are rules.
Sir, பந்தயம் கிட்டே விளையாடினதுக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அதுக்கு அவசியமே இல்லையே. ஏன்னா என்னுடைய சம்மதத்து பேரில் தான் நீங்கள் பந்தயம் கட்டினீங்க.
பந்தயத்தில் மட்டும் இல்லை, எந்த சூழ்நிலையிலும் உங்ககிட்ட இருந்து எதையும் நான் எதிர்பார்க்கல. I mean it.
என் நண்பர் சத்தியமூர்த்தி பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்.
சாரி சார், அன்னைக்கு நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
நான் ஒத்துக்கிறேன். பட் பந்தயத்தில் ஜெயிச்சதுக்கு பரிசா என்ன எதிர்பார்க்குறீங்க
நான் எந்த பரிசையும் எதிர்பார்க்கல சார்.
அப்படின்னா?
அனாதாங்கிற உணர்வை அழிச்சிட்டு பிரகாஷ தம்பிள்ளையை அடைய விரும்புறா என் காயத்ரி. அந்த வற்புறுத்தல் தான் செஸ் விளையாட்டில் பந்தயமா போய் முடிஞ்சது. என்னுடைய அட்வொகேட் கேரியர்ல தொடர்ந்து எனக்கு வெற்றியை கொடுத்த அந்த சக்தி தான் இந்த செஸ் விளையாட்டில் என்னை ஜெயிக்க வச்சு சோதிச்சிடுச்சு. ஒரு நல்ல நண்பனை சோதனைக்குள்ளாக்கிய இந்த வெற்றியை நான் எனக்கு கிடைச்ச தோல்வியா ஏத்துக்கிறேன் சார். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சத்தியமூர்த்திக்கு கிடைச்ச மிகப்பெரிய தோல்வி. நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்களேன்ற காரணத்துக்காக தான் நான் சொன்னேனே ஒழிய தெரியப்படுத்தணுன்ற எண்ணத்துல இல்ல. என்னை மன்னிச்சிருங்க சார்.
எனிஹவ் மிஸ்டர் சத்தியமூர்த்தி, பந்தயத்தில் தோத்தேன்னா பரிசு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இருக்கேன்.
சார், அதுக்காக பிரகாஷை தான் பரிசா கொடுக்கணும்னு எதிர்பார்க்கல.
நீங்கள் கேட்டாலும் நான் தரமாட்டேன். ஏன்னா பிரகாஷா பந்தயத்துக்கு ஒரு பரிசு பொருளா நான் தர விரும்பல. ஆனா பாசமுள்ள தாய்க்கு ஒரு பிள்ளையா தர விரும்புறேன்.
Thank you mister Vijayasekar, thank you.
Advocate uncle, uncle.
Shanthini.
கண்ணை மூடிக்கிட்டு யாருக்கு thanks சொல்லிட்டு இருக்கீங்க?
மிஸ்டர் விஜயசேகர் இப்போ என் கூட செஸ் ஆடல?
பப்பாவா?
ஆ,
அவர் ஒரு எமர்ஜென்சி கேஸ் விஷயமா வெளியில போய் 1/2 an hour ஆச்சு.
oh,
உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு, நான் தான் மறந்துட்டேன். Sorry.
it's okay, it's okay.
ஆமா, பாப்பா உங்ககிட்ட என்ன சொல்லிட்டாருன்னு நீங்க அவருக்கு thanks சொன்னீங்க? ஜட்ஜ்மெண்ட் ஃபேவரா?
அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
அப்படின்னா என்னோட அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷனை காயத்ரி ஆண்டி கிட்ட சொல்லிடுங்க.
ஆ, சொல்லிடுறேன். என்னை அப்படியே அசத்துச்சு காயத்ரி.
விஜய் சேகர் சார பாத்தீங்களா? பிரகாஷ பத்தி என்ன சொன்னாரு?
ஆ, கேட்காம இருப்பலாம்.
என்ன சொன்னாரு?
காயத்ரி, இந்த இந்த சின்ன கண்ணனே அடி மேல அடி வச்சு வந்ததுக்கு அப்புறம் செல்லக்கண்ணை வராம போயிடுவானா என்ன? சரி சரி, என் சீடு முறுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
பேச்ச மாத்த வேண்டாம். மிஸ்டர் விஜய் சேகர் என்ன சொன்னாரு அத சொல்லுங்க.
காயத்ரி, விஜய் சேகர் உன் மேல நல்ல அபிப்பிராயம் தான் வச்சிருக்காரு.
இப்ப என்ன பத்தியா கேட்டேன்? பிரகாஷ் விஷயத்தை பத்தி அவர் என்ன சொன்னாரு அத சொல்லுங்க.
பந்தயத்துல ஜெயிச்சதுக்கு பிரகாஷ பரிசா தர விரும்பலையா?
அப்படியா சொன்னாரு?
கொஞ்சம் பொறு காயத்ரி. ஆனா ஒரு பாசமுள்ள தாய்க்கு புள்ளையா தரேன்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னாரு?
சத்தியமா சொல்றேன் காயத்ரி.
சொல்லிருப்பாரு சொல்லிருப்பாரு. எது எப்படியோ போங்க. நாம என்னதான் நினைச்சாலும் அது அது நடக்கிறப்பதான் நடக்குது.
நீ என்ன சொல்ற?
பிரகாஷ் விஷயத்தை தான் சொல்றேன். இல்ல, நீங்க எப்பவோ கேட்க வேண்டிய விஷயத்த இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கேட்டு சந்தோஷமான விஷயத்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்களே, அத சொல்றேன்.
சரி, இப்ப நான் என்ன செய்யணும்?
இப்ப பாண்டி பஜாருக்கு போய் பிரகாஷுக்கு துணி எடுக்கிறோம்.
அவ்வளவுதானே? டன்.
டன்.
என்னோட வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்பட காரணமா இருந்தவங்க சத்தியமூர்த்தி அங்கிளும் காயத்ரி ஆண்டியும் தான். இவங்களோட வாழ்க்கையில வசந்தம் வீசணும்னு நான் விரும்புறேன். பிள்ளை பாசத்துக்காக ஏங்கும் அவங்களோட ஏக்கத்தை என்னால பூர்ணமா புரிஞ்சிக்க முடியுது. பிரகாஷால தான் அவங்க வாழ்க்கையில வசந்தம் வீசணும்னா பிரகாஷ் அவங்க வீட்டுக்கு பிள்ளையா போறதை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். சாந்தினி. ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே. பிரகாஷோட பிரிவு பப்பாவால எப்படி தாங்கிக்க முடியும்? அவன் மேல உயிரையே வச்சிருக்கிற பப்பா எப்படி அவனை தத்து கொடுக்க சம்மதிப்பாரு?
ஏன் ஆண்டி கடைசியில் என்னையே மறந்துட்டீங்களே?
என்ன சொல்ற பிரகாஷ்?
ஏன் ஆண்டி எப்போ நீங்கள் தானே எனக்கு குட் நைட் சொல்வீங்க, இன்னைக்கு மட்டும் மறந்துட்டீங்களே.
சாரி பிரகாஷ், இனிமே உன்னை மறக்க மாட்டேன். Good night, sweet dreams.
Good night aunty. ஆனால் நாளை காலையில் நான் தான் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்வேன்.
பிரகாஷ், உன்னை மறந்தது என்னோட தப்புதான். உன்னோட விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மற்றவங்களோட விருப்பத்தை பூர்த்தி செய்ய நினைச்சேன் பாரு, அது என்னோட தப்புதான். இதில் பிரகாஷின் விருப்பம்தான் முக்கியம் என்பதை இறுதியில் உணர்ந்து கொண்டேன். சாந்தினி.